அனைவருக்கும் வணக்கம். சில பேர் வாழ்க்கையில இழப்புகளை சகிச்சு கொள்ளவே மாட்டாங்க. அந்த இழப்பை நினைத்து நினைத்து தினந்தோறும் துன்ப கண்ணீரை வடிப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஔவையார் நல்வழி வழியாக ஒரு அற்புதமான அறிவுரை சொல்றாங்க. என்ன தெரியுங்களா? ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவரோ மாநிலத்தீர், வேண்டா நமக்கு அது வழியே நாம் போம் அளவும் எமக்கு என்னென்று இட்டு உண்டு இரும் அப்படின்னு அற்புதமா இந்த பாடல்ல சொல்றாங்க. என்ன கருத்து தெரியுமா? அதாவது நீங்க ஆண்டுதோறும் அழுது அந்த இழப்பினை நினைச்சு துன்பப்பட்டாலும் உங்களை விட்டு பிரிந்து போனவர் திரும்ப வருவாங்களா? இந்த மாநிலத்துல எங்கேயாவது இது நடந்திருக்குதா? தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க திரும்பி வர முடியாது. ஆனா ஒரு நாள் நீங்களும் அந்த மாதிரிதான் எல்லாரையும் விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய நிலைமை தான் எல்லாருக்கும். ஏன்னா இங்க யாருக்குமே நிலையா தங்கறது இல்லை. வந்தவரெல்லாம் தங்கி விட்டால் இங்க எல்லாருக்கும் இடம் இருக்குமா? அதனால நாமளும் ஒரு நாள் அங்கதான் போக போறோம். அதனால நாம் போகும் அளவும் நம்ம அங்க போய் சேர்ற வரைக்கும் எமக்கு என்ன என்று, எனக்கு இந்த உலகத்துல எதுவும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற நிலையற்ற தன்மையை உணர்ந்து கொண்டு இட்டு தர்ம காரியங்களை தினந்தோறும் செய்து கொண்டு உண்டு நீங்களும் அமைதியாக மன அமைதியோட சாப்பிட்டு கொண்டு இரும் மகிழ்ச்சியாக இந்த மண்ணுலகில் இருங்கள். விண்ணுலகை ஆள்வதற்கு எல்லோரும் போய்த்தான் ஆக வேண்டும். அதனால இருக்கிற காலகட்டத்துல, மிச்சம் இருக்கிற காலகட்டத்தை தர்மங்களை செய்து கொண்டு நீங்களும் சாப்பிட்டு கொண்டு இருக்கிற வாழ்க்கைய மகிழ்ச்சியா வாழணும். போனவங்களை நினைச்சு புலம்ப கூடாதுன்னு நமக்கு நிலையாமையை பற்றி ஒரு அற்புதமான அறிவுரையா இந்த பாடல் வழியா ஔவையார் நமக்கு புத்தி புகட்டுறாங்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் உங்கள் கதைப்போமாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவோட விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.